ஹே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல வெளியாகி The Exorcist சினிமா இருக்கே, அது உண்மையில நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு எடுத்ததுன்னு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு அந்த நிஜமான சம்பவத்தோட பயங்கரமான கதையை தான் நாம பார்க்க போறோம். ரெடியாரு? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருஷம். அமெரிக்காவுல மேரிலாண்ட்ல ராபின்னு ஒரு பதினாலு வயசு பையன் அவனோட அத்தை ஹேரியட் கூட வாழ்ந்துட்டு இருந்தான். அந்த அத்தை சும்மா இல்ல, அமானுஷ்ய விஷயங்கள்ல எக்ஸ்பர்ட்டா இருந்தாங்க. ராபிக்கு அப்பப்போ அவங்க அப்பா அம்மா ஞாபகம் வர அவங்க கிட்ட பேசணும்னு அத்தை கிட்ட அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தான். ராபிக்காக அத்தை ஒரு நாள் அவனுக்கு ஊய்ஜா போர்டை கிஃப்டா கொடுத்தாங்க. இது இருந்தா வேற உலகத்து ஆத்மாக்களோட பேசலான்னு சொன்னாங்க. ராபியும் தினமும் ராத்திரி அந்த பலகைய வச்சு விளையாட ஆரம்பிச்சான். ஆனா நாட்கள் போக போக பையனோட நடவடிக்கையே மாற ஆரம்பிச்சிருச்சு. கோபம், எரிச்சல்னு ரொம்ப வித்தியாசமா இருக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள்லயே ராபிக்கு ரொம்ப பிடிச்ச அத்தை ஹேரியட்டும் செத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ராபி எப்படியாவது அத்தையோட பேசணும்னு சொல்லி முழு நேரமும் அந்த பலகையோடயே சுத்திட்டு இருந்தான். மெதுவா அவனுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆக ஆரம்பிச்சது. வீட்ல திடீர்னு சுவத்திலிருந்து கீறல் சத்தம் கேக்குது, அத்தை கூப்பிடுற மாதிரி சத்தம் கேக்குது, திடீர்னு ஒரு பெண் அலறதும் சிரிக்கிறதுமா சத்தம். இப்படி ராபியோட நிம்மதி மொத்தமா போச்சு. ஒரு சாயங்காலம் வீட்ல ராபி மட்டும்தான் தனியா இருந்தான். ஊஜா போர்டுல விளையாடிட்டு இருக்கும்போது திடீர்னு கதவெல்லாம் டமடமன்னு மூணு தடவை அடிச்சு அடங்குச்சு. பையன் பயத்துல உறைஞ்சி போனான். ரூம்குள்ள ரெண்டு கருப்பு கத்தி நிழல் வேகமா சுத்தி பறந்துச்சு. ராபிக்கு என்ன பண்றதுனே தெரியல. பயத்துல ராபி அத்தையோட பெட்ரூம்குள்ள ஓடி போய் பார்த்தா அங்க ஒருத்தங்க உக்காந்து தலை சீவிட்டு இருந்தாங்க. ஆசையா அவங்கள கூப்பிட்டு பார்க்க அந்த உருவம் மெதுவா திரும்பிச்சு. அது அத்தை இல்லடா, கண்ணெல்லாம் வெள்ளையா புழுவெல்லாம் நளியிற மாதிரி அழுகி போன ஒரு பயங்கரமான முகம். அந்த உருவம் ராபிய பார்த்து நாக்க வெளியே நீட்டி சிரிச்சுது. ராபியோட உசிரே போயிருச்சு. வெளியே ஓடி போகலாம்னு திரும்பினா ரூம் வாசல்ல செவப்பு கண்ணோட நீளமான பல்லோட ஒரு அசுரன் டெமின் நின்னுச்சு. பையன் அங்கேயே அப்படியே சிலையா நின்னுட்டான். ராபி உடம்புல ரத்த கீறல்கள், பச்சைக்கறி சாப்பிட்றதுன்னு அவனோட நிலைமை மோசமாயிட்டே போச்சு. டாக்டர்ஸால ஒன்னும் பண்ண முடியல. கடைசியா ரெண்டு ஃபாதர்ஸ் வந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ள கால் வச்சதும் ராபி கத்த ஆரம்பிச்சான். ராபிய பெட்ல கட்டி போட்டுட்டு ஃபாதர்ஸ் ஜபம் பண்ண ஆரம்பிக்க ராபி சிரிச்சுக்கிட்டே கடவுளை திட்ட ஆரம்பிச்சான். ஒரு ஃபாதர் அவன்கிட்ட புனித நீர் தெளிக்க ராபி முகம் பேயா மாறிடுச்சு. ஆவி விரட்டலின் போது ராபி துடிச்சிட்டு இருந்தான். திடீர்னு சட்டையெல்லாம் கிழிஞ்சு மார்புல ரத்தத்தால பெரிய எக்ஸ் மார்க் வந்துச்சு.
எக்ஸனா லத்தீன்ல பத்து அர்த்தம். அதாவது ஒரு பேய் இல்ல, பத்து அசுர ஆத்மாக்கள் ராபி உடம்புக்குள்ள இருக்குன்னு ஃபாதர்ஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ ராபியோட பெட் காத்துல மிதக்க ஆரம்பிச்சுது. அடுத்த நாள் கடைசி ஆவி விரட்டதுக்கு போக ராபி சீலிங்ல ஏறி உட்கார்ந்திருந்தான். லத்தீன்ல என்னென்னமோ முணுமுணுத்துட்டு இருந்தான். ஃபாதர்ஸ் வேக வேகமா விரட்ட ஆரம்பிக்க ராபி கீழே விழுந்து துடிக்க அவனோட வாயிலிருந்து கருப்பு வாந்தியும் பிசுபிசுப்பான திரவமும் வெளியே வந்துச்சு. கொஞ்ச நேரத்துல ராபி மயக்கமடைஞ்சு தூங்கிட்டான். மறுநாள் அவன் எந்திரிச்சப்போ ரொம்ப பலவீனமா இருந்தாலும் சாதாரணமா இருந்தான். அவனுக்கு என்ன நடந்ததுன்னே கொஞ்சம் கூட ஞாபகம் இல்ல. அதுக்கப்புறம் ராபிக்கு இப்படி எந்த பிரச்சனையும் வரவே இல்ல. ஆனா இந்த பயங்கரமான சம்பவங்களை பார்த்தவங்க யாரும் அந்த திகில மறக்கவே இல்ல.